எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். இன்னைக்கு உலகம் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குங்க. நேற்று கொச்சின்ல இருக்கக்கூடிய இன்ஃபோ பார்க்ல இருந்து, அதாவது ஐடி கம்பெனிகள்லாம் நிறைய இருக்கக்கூடிய இன்ஃபோ பார்க் ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 5 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிளம்பி வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்காங்க. 3 ஆண் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், 2 பெண் போலீஸார். இவங்க எல்லாம் வந்து வெஸ்ட் பெங்காலில் மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புருலியா அப்படிங்கிற ஒரு இடத்துல வசிக்கக்கூடிய 54 வயதான டீச்சராக வேலை செய்யக்கூடிய சுலாபா மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட வீட்டுக்கு தான் இவங்க போயிருக்காங்க. போய் கதவை தட்டுறாங்க. சுலாபா மிஸ்ரா அவங்க வீட்டு கதவை திறக்கிறாங்க. இந்த பெண் போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, சுலாபா மிஸ்ரா, நீங்க வந்து 1 கோடி ரூபாய் திருடி இருக்கிறீங்க, ஒரு மிகப்பெரிய குற்ற சம்பவத்துல ஈடுபட்டிருக்கீங்க, உங்களை கைது செய்ய நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஆடி போயிட்டாங்க. அவங்க என்ன ஏதுன்னு விசாரிக்க விசாரிக்க அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன ஏது போலீஸ்லாம் வந்திருக்காங்களே அப்படின்னு பார்க்க வர எல்லாரும் சேர்ந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நல்ல பெண்மணி, இவங்களை எதுக்கு கைது பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தினர் அவங்க கைது செய்யப்படுவதை எதிர்க்கிறாங்க. கேரள போலீசார் மேற்கு வங்க போலீசாரோட உதவியை நாடுறாங்க. அவங்கள கூப்பிட்டு அந்த இடத்துக்கு வரவழைக்கிறாங்க. அந்த மேற்கு வங்க போலீசார்கிட்ட இவங்க வாரண்ட்டை காமிக்கிறாங்க. IT act படி இவங்களை ஜுடிஷியல் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கான வாரண்டோட தான் அவங்க வந்திருக்கிறாங்க. இதை பார்த்த பின்னாடி மேற்கு வங்க போலீசார் அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தை கட்டுப்படுத்தி சுலாபா மிஸ்ராவை கேரளா போலீசாரோட அனுப்பி வைக்கிறாங்க. சுலாபா மிஸ்ரா மேற்கு வங்கத்திலிருந்து திரிசூருக்கு கூட்டி வரப்படுகிறார். கேரளாவில் இருக்க திரிசூர்ல வெய்யூர் சென்ட்ரல் ஜெயிலில் அவங்க அடைக்கப்படுறாங்க. இது வரைக்குமே சுலாபா மிஸ்ராவுக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி, இப்போ இவங்க மேல கேஸ் கொடுத்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி, அதாவது கேரளாவை சேர்ந்த அந்த கொச்சின் இன்ஃபோ பார்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, கார்பெட்டு, டோர் மேட்டு இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, கேரளா கம்பெனி. அவங்க தான் இவங்க மேல புகார் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த கம்பெனி தன்னோட டோர் மேட்டு, கார்பெட்டு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸு, உதிரி பாகங்கள் இது எல்லாத்தையும் வட இந்தியாவிலேருந்து தான் வாங்குறாங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிலேருந்து வாங்குறாங்க. ஸோ ஒரு பெரிய பல்க் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அதனால் அதுக்காக வந்து ரா மெட்டீரியல் ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ அந்த நார்த் இந்தியா கம்பெனி, வட இந்திய கம்பெனி வந்து பேமெண்ட்டை அனுப்ப சொல்கிறாங்க. மொத்தம் 1,05,00,000 ரூபாய் டோட்டல் பேமெண்ட்டு. இதை ரெண்டாக பிரித்து அனுப்புகிறாங்க. அதாவது கேரள கம்பெனி 75 லட்சமும் 30 லட்சமும் ரெண்டாக பிரித்து அனுப்புகிறாங்க. எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, இப்போ வட இந்திய கம்பெனி ஒரு இமெயில் ஒன்று இவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அந்த இமெயில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அக்கௌண்ட் நம்பர் மாறிடுச்சு, இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி அந்த வட இந்திய கம்பெனி ஒரு இமெயில் அனுப்புகிறாங்க. அந்த இமெயிலை பார்த்து இவங்க புதிய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புகிறாங்க. ஒரே நாளில் இந்த பணத்தை அனுப்புகிறாங்க. இவங்க பணத்தை அனுப்புன அடுத்த நாள் இன்னொரு இமெயில் வருது வட இந்திய கம்பெனிகிட்ட இருந்து. அதாவது எங்களுக்கு இன்னும் பேமெண்ட் வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வருது. இப்போதான் வந்து கொச்சின் கம்பெனிக்கு புரியுது, முன்னாடி நாள் வந்த இமெயில் அப்படிங்கிறது போலி இமெயில் அப்படிங்கிறதும், அதை வட இந்திய கம்பெனி அனுப்பல அப்படிங்கிறதும், வேற யாரோ இதில் நடுவில் உள்ள புகுந்து விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறதும் அப்போ தான் தெரிய வருது கொச்சின் கம்பெனிக்கு. அப்புறம் தான் அவங்க இந்த அக்கௌண்ட் நம்பர் யாருது அப்படிங்கிறதெல்லாம் ட்ரேஸ் பண்ண ஆரம்பித்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து, ஸோ அந்த போலீஸ் வந்து கண்டுபிடிச்சது தான் இந்த சுலாபா மிஸ்ரா. அதாவது 75 லட்சம் ரூபாய் பணம் அனுப்பப்பட்ட அக்கௌண்ட்டு யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுலாபா மிஸ்ராவுடையது, 54 வயது டீச்சரோடது. இப்போ சுலாபா மிஸ்ராட்ட இந்த விஷயத்தை கேட்கும்போது அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் மெதுவாக சில விஷயங்கள் அவங்களுக்கு ஞாபகம் வருது. 3 மாதத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியா, இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு பெரிய பாடகர் ஒரு சூப்பராக அற்புதமாக ஒரு பாட்டு பாடுறாரு, அருமையான பாட்டு. அந்த பாட்டை பார்த்து ரொம்ப கவர்ந்து இழுக்கப்பட்ட சுலாபா மிஸ்ரா, ரொம்ப அருமையாக இருக்குது உங்கள் பாட்டு, ரொம்ப அருமையான குரல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை பதிவிடுறாங்க. வழக்கம் போல் சோஷியல் மீடியா பார்க்கறது தானே, அதனால் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் 2 வாரம் கழித்து ஒரு கால் ஒன்று வருது அவங்களோட ஃபோன் நம்பருக்கு. அதாவது நீங்கள் ஒரு பாட்டை பற்றி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, பாடிய பாடகர் ரொம்ப நல்லா பாடினாருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த பாடகர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் டக்குன்னு டவுட் வருது, யார் இது, நம்மளை எப்படி தேடி இப்போ இவர் பேச முடியும் அப்படின்னு உடனடியாக டவுட் வந்துடுது சுலாபா மிஸ்ரா அவர்களுக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை நம்பலை. அப்போ இந்த நபர் வந்து வீடியோ காலில் வரார். வீடியோ காலில் வந்து பேசின பின்னாடி முழுமையாக நம்பிடுறாங்க சுலாபா மிஸ்ரா அவங்கள. அதுக்கப்புறம் 2-3 கால்லையே ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக அவர் தன்னை காட்டிக்கிறதுனால, அந்த நபர் காட்டிக்கிறதுனால அவங்களும் நம்பிடுறாங்க. இந்த நபர் தான் வந்து தனக்கு ஒரு அக்கௌண்ட் வேணும்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண சொல்கிறாரு. ஸோ சுலாபா மிஸ்ரா அவங்களோட ஐடி கார்டு, ஐடி எல்லாம் பயன்படுத்தி, ஐடி கார்டெலாம் பயன்படுத்தி அது ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி, பேங்க்கில் கிரியேட் பண்ணி, ATM card, internet banking password எல்லாத்தையும் மொத்தத்தையும் அந்த நபருக்கு தந்துடுறாங்க. கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு உதவி கேட்குறாரு அப்படின்னு நினச்சி அவங்களும் தந்துடுறாங்க. கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நபர் இந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வர வச்சுட்டாரு, அவர் 75 லட்ச ரூபாயை கையாடல் செஞ்சது இந்த நபர் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியே உங்களுக்கு காத்திருக்கு. அதாவது அவங்க பாட்டு பார்த்தாங்க பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் 3 மாதத்துக்கு முன்னாடி, அந்த பாட்டு, அதை பாடிய நபர், மறுபடியும் அவங்க கூட ஃபோனில் பேசியவங்க எல்லாருமே ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு பாட்டை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாட்டை பாடியவரும் பொய், அந்த பாட்டும் பொய். மீண்டும் அவங்கள தொடர்பு பண்ணி வீடியோ காலில் பேசினாங்க பார்த்தீங்களா, அதுவுமே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டீப் ஃபேக் அப்படிங்கிற முறையில் அந்த முகம் வந்து அந்த நபர்தே கிடையாது. ஆனால் டீப் ஃபேக்கிங் முறையில் அதை கிரியேட் பண்ணி அவங்க கிட்ட பேசி அவங்க நம்பிக்கையையும் வாங்கியிருக்கிறாங்க. ஆக இப்போ சுலாபா மிஸ்ராக்கு அவங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட பேசி அதை நம்பி அதுக்கு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். இப்போ மீதி 30 லட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அது யாரோட அக்கௌண்ட்டுன்னு தெரியல இன்னும். இதே விஷயத்தை பயன்படுத்தி இன்னொரு ஆளையும் இந்த வேற யாரோ ஒருத்தர் ஏமாத்திருக்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. நாளைக்கு நானே வந்து எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, தயவு செஞ்சு யாராவது கொடுங்க அப்படின்னு நான் கேட்குற மாதிரி வரும். அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அது பேசுறது நான் இல்லைங்கிறத மட்டும் இப்போவே நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்னைக்கு பல பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுங்க. ரொம்ப அட்வான்ஸ்டாக ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமான கால்கள். முன்னாடி வந்து கஸ்டம்ல இருந்து கூப்பிட்றோம், உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு, பார்சலை கிளியர் பண்ணணுன்னா பணத்தை கட்டணும் அப்படிங்கிற ஸ்கேம் தானே இருந்துச்சு. இப்போ வெவ்வேறு வகையில் இப்போ ஒருத்தர் ஒரு ரீசெண்டாக பார்த்தேன், இதுவுமே சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நான்லாம் வந்து எதுக்குமே ஏமாற மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னையே ஒருத்தர் ஏமாத்திட்டா. இவருக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, வாட்ஸ்அப் மெசேஜ். அதாவது சென்னை டிராஃபிக் போலீஸ்லேருந்து வந்திருக்கு மெசேஜ். சென்னை டிராஃபிக் போலீஸ் வந்து நீங்கள் ஒரு ராங் வேல போயிட்டீங்க, டிராஃபிக் ரூலை மீறிட்டீங்க, உங்களுக்கு ஃபைன் அனுப்பிச்சிருக்கோம், இந்த ஃபைனை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயில் வந்திருக்கு. மெயிலாக வாட்ஸ்அப்பாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இவருமே அதை பார்த்துட்டு அந்த பணத்தையும் கட்டிட்டாரு. ஃபைனை கட்டின பின்னாடி தான் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு, யாரும் இப்படி பணத்தை கேட்க மாட்டாங்களே டிராஃபிக் போலீஸில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளே நுழைஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது அது டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொல்கிறார், என்னையே ஒருத்தர் வந்து, ஏன்னா அவருக்கு ஏத்தாப்புல நம்ம டூ வீலர் வச்சுருக்கிறோம், ஓட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் டூ வீலரை வச்சு நீங்கள் வந்து தப்பாக ராங் ரூட்டில் போயிட்டீங்க, இதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது, ஏன்னா இன்றைக்கி டிராஃபிக் போலீஸ் எல்லா இடத்துலையும் ஸ்பீடு வயலேஷனுக்கெலாம் கேமரா வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ ஸ்பீடில் போகணும், அதுக்கு மேலே போனால் வந்து ஃபைனு இதெல்லாம் வருதில்ல. அப்போ இதே விஷயத்தை பயன்படுத்தி நம்மளை ஏமாற்ற பார்க்குறாங்க ஃபேக் மெயில் அனுப்பி. இந்த ஃபேக் இமெயிலு, ஃபேக் வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தியாக வருது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. அதனால் இந்த பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கட்டாயம் சொல்ல வேண்டிய பதிவு. ரொம்ப அட்வான்ஸ்டாக முன்னேறிக்கிட்டு இருக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஒரு 25% வீடியோக்கள் வந்து பொய் அப்படின்னு தான் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் எழுதுறாங்க. கண்டிப்பாக இது ஏஐ தான் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு எழுதுறாங்க. ஆனால் பார்த்தோம்னா வீடியோ நல்லா உத்து உத்து பார்த்தா இதை எப்படி ஏஐல பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் அது பொய்.
And what if I told you this is not how I actually look? I might have a beard and you wouldn't know. Or this is not my real age. Or is it? And I might have colored my hair blue or red, or I might even have no hair.
எல்லாரும் டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ்டாக இன்றைக்கி யாருமே கிடையாது. அதாவது சாதாரண மொபைலோட பேசிக் பயன்பாடு கூட தெரியாத பெரியவங்க எத்தனையோ பேர் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதையே கஷ்டப்பட்டு ஏதோ நம்ம ஓப்பன் பண்ணுவோம், நம்ம பேரங்கிட்டேயோ பேத்திக்கிட்டேயோ கேட்டு ஒரு பட்டனை தட்டுனா வீடியோ வருது, இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோன்னு இருக்கிறவங்கள கூட ஈஸியாக ஏமாத்திரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக யாரை வேணாலும் ஏமாத்திரலாம். குறிப்பாக இந்த புரிதல் எல்லாருக்கும் வர வரைக்கும் நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் இதுன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக அடுத்த 2 வருடங்கள் எப்படி நம்ம ஏமாறுவோனே தெரியாத அளவுக்கு நிறைய ஏமாற்றுதல்கள் நடக்க போகுது. அதில் டவுட்டே கிடையாது. அப்படி ஏமாறக்கூடியவங்க நீங்களும் நானும் தான். நம்மளாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலும் ஒழிய நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களும் அப்பப்போ பார்க்க. மருத்துவம் இல்லாத தகவல்கள் மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.